எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா thoothuvalai thuvaiyal. இந்த தூதுவளையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு இதில் போட்டிருப்பேன் பாருங்கள். தூதுவளை வந்து ரொம்ப நல்லது நமக்கு. சளி இருமலுக்கு வந்து தூதுவளை ரசம், thoothuvalai thuvaiyal இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக வீக்லி ஒன்ஸாவது நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு இந்த சளியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிட்டக்கே வராது. ஓகேங்களா? இந்த தூதுவளை துவையலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தூதுவளை இலை ஒரு கப்பு, பூண்டு 2 பல், காய்ந்த மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, 4 வேணுமோ 5 வேணுமோ போட்டுக்கோங்க. சரிங்களா? புளி சிறிதளவு, தேங்காய் துருவல் வந்து அரை கப்பு, நெய் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, உப்பு தேவைக்கேற்ப. தூதுவளை இலையை ரொம்ப முள்ளாக இருக்கும், பார்த்து தான் நீங்கள் அதை க்ளீன் பண்ணணும். சரிங்களா? தூதுவளை இலையை முள் நீக்கி சுத்தம் செய்யணும். வாணலியில் நெய்யை சூடாக்கி அதில் தூதுவளை இலையை நல்லா வணக்கணும். வதக்கிட்டு சிறிது கொஞ்சம் வணங்கினோடனே பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரும்போது நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணும். அரைச்சி லைட்டாக தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக வந்துருமா. இது சூடான சாதத்து இதை தாளித்து வச்சுக்கலாம், தாளிக்காமலும் சாப்பிட்லாம். சரிங்களா? சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட ரொம்ப ஏற்றது. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி இருமல் எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஓகேங்களா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.